புரட்சி கவிதாசன் அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். திரு பிரியன், நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். இடையில கொஞ்ச நாள் இந்த வார்த்தை யுத்தம், வார்த்தை மோதல் இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அது எம்ஜிஆரினுடைய புகழ் குறித்து Annamalai ஏன் பேசணும் அப்படிங்கிற கேள்வியை இது எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறாரு. அதை அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நேரடியாக இதற்கு முன்னதாக திமுக எப்படி அதிமுக பாஜக மேல அந்த உறவு குறித்த விமர்சனங்களை வைத்ததோ அந்த விமர்சனத்தை இவர் மீண்டுமா திமுக பாஜக மேல வைக்கிறது தான் அதுக்கு காரணமா?
இல்லை, அதாவது வந்து எனக்கு அடிப்படையிலேயே ஒரு டவுட் இருக்குது. இது வந்து எடப்பாடி Annamalai மோதலா இல்லை அதிமுக பாஜக மோதலான்ட்டு.
ம் ஓகே, தனிநபர் மோதலா? ம்
அது வந்து ஒரு பர்சனாலிட்டி கிளாஷா இல்லை பார்ட்டி வைஸ் கிளாஷா அப்படின்னு. ஏன்னா இந்த ஏடிஎம்கே BJP மோதல் அப்படின்னா நீங்கள் மத்திய அரசோட பல கொள்கைகளை விமர்சிக்கணும், செக்யூலர் சிவில் கோடை விமர்சிக்கணும், லேட்டரல் என்ட்ரியை விமர்சிக்கணும், எதுவுமே விமர்சிக்க மாட்டேங்கிறீங்களே.
ம்
So you have to react இல்லையா? பட்ஜெட்டை பாராட்டுறீங்க, this budget is having something for every செக்டார்னு தம்பிதுரை பேசுகிறாரு, ஈவன் அசிஸ்டன்ட் டு ஸ்டேட்ஸ் கூட அதில் இருக்குன்னு பேசுகிறாரு.
ம் ம்
இங்கே வந்து நீங்கள் பட்ஜெட் எதிர்க்கிறீங்க, அங்கே வந்து வேறு மாதிரி பேசுகிறீங்க. ஸோ அடிப்படையிலே I am having a doubt whether it is a fight between Annamalai and Edappadi or it is a fight between ADMK and BJP.
ம் ADMK and BJP.
So மத்திய BJP யில் இருக்கிறவனும் ஏடிஎம்கே பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க, மாநிலத்தில் இருக்கிற ஏடிஎம்கே லீடர்ஸும் மத்திய BJP பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம் ம்
ஸோ இந்த உறவுன்றது அவங்களுக்குள்ள அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ஒரே நெருடல் அல்லது அவங்களுடைய பிரச்சனை தடை என்பது Annamalai தான் நினைக்கிறேன்.
ம்
அந்த Annamalai தான் வந்து அந்த அவர் உருட்டுற உருட்டு தான் வந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவர் சொல்கிறது என்னென்னா, இவங்க சொன்னாங்க நீங்கள் எங்களால் தான் 4 எம்எல்ஏ வந்தீங்கன்னாங்க.
ஓகே. ம்
அவர் சொன்னாங்க திருப்பி இல்லைப்பா என்னால் தான்ப்பா நீங்கள் எதிர்கட்சி தலைவராக வந்த, கோயம்புத்தூரில் கூட்டணி இல்லாட்டி நீங்கள் 10 இடத்த வாங்கியிருப்பீங்களா, கொங்கு மண்டலத்தில் நீங்கள் 42 இடம் வாங்கியிருப்பீங்களா, மீதி இருக்கிற இடங்கள் தானே மற்ற இடங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க, சவுத்தில் நீங்கள் என்ன வாங்கினீங்க எங்கள் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க 21 எலெக்ஷன்ஸில்.
ம் ம் ம்
ஸோ அதனால் வந்து இந்த சண்டையை வந்து நம்ம வந்து பர்சனாலிட்டி கிளாஷ் மாதிரி தான் பார்க்கணுமே தவிர
இப்பயும் எடப்பாடி பழனிசாமி Annamalai க்கு அந்த மாதிரி நிறைய கேள்விகளை முன்வைக்கிறார்ல. நீங்க ஒரு மத்தியில் ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய மாநில தலைவருங்கிற முறையில மத்தியிலிருந்து நீங்க என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்காக வாங்கிட்டு வந்தீங்க? இங்க நிறைய நிதி கொடுக்க வேண்டியிருக்கு தமிழ்நாட்டுக்கு, அதை வாங்கிட்டு வந்தீங்களா? உதாரணத்துக்கு தேர்தலில் நீங்க வந்து 500 நாட்கள்ல 100 திட்டங்கள் அப்படின்னு புத்தகம்லாம் வெளியிட்டீங்க. அதுல எத்தனை திட்டங்கள் நிறைவேற்றிருக்கிறீங்க? மத்திய அரசு திட்டங்கள் எதையெல்லாம் மாநிலத்திற்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சில கேள்விகளை முன்வைக்க தான் செய்றாரு.
21 வரையும் எவ்வளோ திட்டங்களை பாஜக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததுன்னு அதையும் எடப்பாடி சேர்த்து சொன்னால் பெட்டராக இருக்கும் ஆக்சுவலாக வந்து.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து மெட்ரோ திட்டங்கள் ஒரு பைசா கூட கொடுக்கலன்றது தான் இன்றைக்கி வரையும், இரண்டாம் கட்ட வேலைக்கு ஒரு பைசா கூட கொடுக்கலன்றது தான் இன்றைக்கி வரையும் இருக்கிற விஷயமா இருக்குது.
ம்
ஸோ அவன் பாஜகவும் மதிமுகவும் நெருக்கமாக இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஃபண்ட்ஸ் அவங்க கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ வந்து கொடுத்தாங்களா இல்லையா? அப்போவும் வந்து என்ன சொன்னாங்க, வெள்ளம் போன்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம கேட்ட படம்லாம் கொடுக்கலன்னு தான் எடப்பாடியே சொன்னார். அப்போ நீங்கள் நெருக்கமாக இருந்து நீங்களும் ஒரு பைசா வாங்க முடியல, ஏடிஎம்கேவும் ஒரு பைசா வாங்க முடியலன்றதான் அடிப்படையான விஷயமா பார்க்குறோம்.
ம்
ஸோ Annamalai வந்து இவர் பிரிஞ்சு வந்துட்டார். பாஜகலேருந்து பிரிஞ்சு வந்தது வந்து நம்ம மைனாரிட்டி ஓட்டை நம்ம வாங்கணும், திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டை வாங்கணும், நம்ம பாஜகவோட இருந்தால் அது வாங்க முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. பட் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபெயில் ஆகிடுச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஃபெயில் ஆகிடுச்சு.
ம்
அவரால் வாங்க முடியலன்றது தான் அடிப்படையான விஷயம். சவுத்தில் அவர் தோத்தது, டெல்டாவில் தோத்தது, கொங்குலேயே வந்து தோத்தது, கொங்கு எங்கள் கோட்டை சொல்லிட்டு அங்கே Annamalai க்கு பின்னாடி வந்தது, தேனியில் தினகரனுக்கு பின்னாடி வந்தது, ராம்நாடில் ஓபிஎஸ்க்கு பின்னாடி வந்தது.
ம்
இதெல்லாம் அவங்க ரெட்டரிக்கான மவுஸ் என்ன? ஆக்சுவலாக அவங்க உதயகுமாரும் செல்லூர் ராஜும் Annamalai க்கு பதில் சொல்கிறாங்க. பட் ஏடிஎம்கேல இருக்கிற மற்ற யாராவது வாயை திறக்கிறாங்களா?
ம்
வாயை திறக்கிறதுல நிறுத்திட்டாங்க. வேலுமணியோ தங்கமணியோலாம் யாராவது பேசுகிறாங்களா? எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. விஜயபாஸ்கரோ யாராவது பேசுகிறாங்களா? எல்லாமே செல்லூர் ராஜு, உதயகுமார் ரெண்டு பேர் மட்டுமே பேசுகிறாங்க அவங்க ஆக்சுவலாக.
ஜெயக்குமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள் பேசிட்டு இருக்கு. ம்
ஸோ அவங்களுடைய பிரச்சனை வேறு. சவுத்தில் வந்து முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்கல அப்படின்றதுனால அவங்க வந்து ஒரு
ம் கிட்டத்தட்ட அதுவும் கூட நீங்க சொல்ற மாதிரி ஒரு நேரடி கிளாஷா தான் இருக்கு.
ப்ராமினெண்ட்டாக எமர்ஜ் ஆக பார்க்குறாங்க.
அவர் அது பேர் சொல்லியே மென்ஷன், மதுரையை தாண்டா செல்லூர் ராஜு தெரிவாரா அப்படின்னு அவர் நேரடியா பெயர் சொல்லியே பேசுறதுனாலையும் அந்த விமர்சனங்கள் தொடர்ந்துகிட்டு.
அதான் அவங்க ரெண்டு பேர் வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க ஏடிஎம்கேல வந்து ஒன்றும் ஒரு டாப் லெவல் லீடர்ஸு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ம்
இருக்காங்க, அந்த வரிசையில் இருக்காங்களே தவிர அவங்களால அங்கே வந்து ஓட்டு எடுக்க முடியல. அவங்க ரெண்டு பேராலையும் சவுத்தில் ஓட்டு எடுக்க முடியல. நினச்சிருந்தா அவங்க 10 பன்னீர்செல்வத்தை நிற்க வச்சிங்க ராமநாதபுரத்தில். ஏன் அவங்களால வந்து ஒரிஜினல் பன்னீர்செல்வத்தை மீறி ஓட்டு எடுக்க முடியல?
ம்
அவர் ரெட்டையில ஓட்டலாம் அவர் வாங்கின்னு போயிட்டார்ல. நீங்கள் அங்கேருந்து கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா? உங்களால் ஏடிஎம்கேக்கு என்ன பயன் இருக்குது? நீங்கள் அடுத்த தடவை திருமங்கலத்தில் வின் பண்ணுவீங்களான்னு டவுட்டாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ பிரச்சனை அது இல்லை.
ம்
பிரச்சனை என்னென்னா வந்து ஏடிஎம்கே வந்து வலுவிழந்து இருக்கின்றதை பாஜக உணர்றாங்க.
ம்
ஸோ அதை இன்னும் மேலும் வலுவிழக்க செய்கிறதுக்கான பல முயற்சிகள் அவங்க தொடர்ந்து ஈடுபடுவாங்க. பாஜக 26 தேர்தலுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஒன்று சேரக்கூடாது, ஏடிஎம்கே பழனிசாமி தலைமையில் இருக்கிற ஏடிஎம்கே வலுவிழக்கணும் அப்படின்றது அவங்க பாயிண்டாக இருக்குது.
ம்
வலுவிழக்கிற ஏடிஎம்கேவை நம்ம தலைமையில் கூட்டணி கொண்டாடணும். இந்த மாதிரி லாங் டேர்ம் பிளானில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அவங்க BJP.
ம் ஓகே. ம்
ஸோ Annamalai வந்து இன்னும் 3 மாதம் லண்டன் போகிறாரோ போகலையோ அது தெரியாது நமக்கு.
ம்
ஆனால் அடுத்த சில நாட்களில் வந்து தமிழக பாஜகவில் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அப்படி வாய்ப்புகள் வரும்போது நிச்சயமாக ஏடிஎம்கே வந்து பாஜகவோட க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பாஜகவும் மாற்றி திமுகவும் க்ளோஸாக இருக்குது அப்படின்னு எடப்பாடி சொல்கிறதுல நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த அரசியல் நோக்கத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
ம் சரி.
பட் அது வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஃபெயில்டு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது.
ஓகே. சரி.
26 நோக்கி போகும்போது நீங்கள் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டதுனாலேயே அது எடுபடுமானா இதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஸ்டாலின் கண்டிப்பாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அவருடைய பலமே வந்து ஆன்டி BJP, ஆன்டி அந்த சித்தாந்த ரீதியில் எதிர்ப்பு, அந்த கட்சிகள்லாம் ஒற்றுமையாக ஒரு அணியில் இருக்குது.
சரி. ஆமாம். ம் ம்
அதில் அவங்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் இந்த அணி வெற்றியை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த அணியை வந்து நிச்சயமாக ஸ்டாலின் பிரேக் பண்ணுற அளவுக்கு எதுவும் பண்ண மாட்டார்னு எல்லா கூட்டணி கட்சிகளும் நம்புகிறாங்க.
சரி. ஓகே. ஓகே.
ஆனால் அரசியல் என்பது எது வேணாலும் நடக்கிற ஒரு விஷயம்.
ம் சரி.
26 நோக்கி போகும்போது நம்ம என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற இந்த நிமிஷத்தில் இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு பொன்வில்சன். இது ரெண்டு குற்றச்சாட்டு இருக்கு, ரெண்டையும் புறந்தள்ளி விட முடியுமாங்கிறது ஒன்று. ஒன்று, நீங்க மத்திய அரசுல இருந்து யாரையாவது அழைத்திருந்தால் நிச்சயம் எம்ஜிஆர்னுடைய நாணய வெளியீட்டு விழாவிற்கு வந்திருப்பார்கள். நீங்க ஏன் அழைக்கல, அவருடைய புகழை ஏன் கும்மிடி பூண்டியோட அடைச்சிட்டீங்க அப்படிங்கிற கேள்வியிலையும் நியாயம் இருக்கான்னு பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஆட்சியில் இருக்கும்போது, கூட்டணியில் இருக்கும்போது ஊழல் ஆட்சினோ மோசமான ஆட்சினோ தெரியாத ஒன்று இப்போதுதான் தெரிகிறதா அப்படின்னு திரு Annamalai க்கு திரு எடப்பாடி பழனிசாமி கேட்கக்கூடிய கேள்வி. இந்த ரெண்டு கேள்வியும் எப்படி பார்க்க?
இல்லை, இப்போ Annamalai பேச்சை நீங்கள் பார்க்கும்போது என்னென்னா, Annamalai யை பொறுத்த வரைக்கும் அவருடைய டார்கெட் என்னவா இருக்குதுன்னா, கூட்டணி கட்சியாக இருந்த ஒரு கட்சியை வந்து பலவீனப்படுத்தி அவங்களுடைய தொண்டர்கள் ஓட்டோ அவங்களுடைய ஓட்டை வாங்கணும், எதிராக இருக்கிற திமுகவை வந்து ஓரளவு விமர்சனம் பண்ணி எதிர்ப்பு ஓட்டுகளை பெறணும். இதுதான் அவர் டார்கெட் வச்சிருந்தார்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க சொன்ன விஷயம் பெருமளவில் நடத்தப்பட்டது.
ஆமாம்,
பிரதமர் நரேந்திர மோடியே பரப்புரையில மறைந்த தலைவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பெருசா பாராட்டி பேசின.
நான் கொஞ்சம் பேச விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சம்.
அல்ல இல்ல, அதான் நான் உங்க பாயிண்ட்டுக்கு தான் ஆட் தான் பண்றேன்.
ஏன்னா கண்டினியூஸாக வரணும்.
அப்படி பேசுனது பலன் அளிச்சுதா நீங்க சொல்ற மாதிரி?
அதான் எப்படி எப்படி சொல்லுங்கள்.
இல்ல, நீங்க சொன்ன பாயிண்ட் அடிப்படையில வாக்குகளை கவரக்கூடிய அடிப்படையில அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் அதை ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியாவே பயன்படுத்தினாங்க. பிரதமர் நரேந்திர மோடியே பரப்புரையில மறைந்த தலைவர்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர் குறித்து மிக பெரிய அளவுல பாராட்டி எல்லாம் பேசினார். அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகி இருக்கணும்லன்னு கேட்கிறேன்.
இல்லை, அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகிட்டுனா வெற்றி பெற அளவுக்கு ஒர்க் ஆகிக்கணுமா, ஓட்டு சதவீதம் கூடுற அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கணுமா?
ம்
ஓட்டு சதவீதம் கூடுற அளவுக்கு ஏதோ ஒர்க் ஆகிருக்குதா? அது சரி.
ம்
என்ன இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து திமுகவும் BJP யும் அகில இந்திய அளவில் நெருங்கி வராங்க. அது யதார்த்தமான உண்மை, நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
இப்போது திமுகவை எதிர்கட்சி என்ற விதத்தில் எடப்பாடி விமர்சனம் பண்ணுறார். இந்த விஷயத்தில் அரசியல் கையில் எடுத்துட்டு விமர்சனம் பண்ணுறார். விமர்சனம் பண்ணும்போது Annamalai தேவையில்லாமல் உள்ள வந்து நிற்கிறார்னா காரணம் என்னன்னா, எடப்பாடியார் அதிமுக திமுகவை விமர்சனம் பண்ண பண்ண திமுக என்ன செய்யுதுன்னா அகில இந்திய BJP யை விமர்சனம் பண்ணுது. பாருங்க, நாங்கள் இந்த விஷயத்தை கேட்குறோம், அந்த விஷயத்தை கேட்குறோம், நாங்கள் BJP கூட ஒப்புரவாகல அப்படின்னு விமர்சனம் பண்ண மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் அது சாஃப்ட் கார்னருக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுருக்காங்க. மறுபடியும் அந்த கணை நம்ம மேலே திரும்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ள வராரு Annamalai. ஏனென்றால் அவர் வந்து அவருடைய விருப்பம், அகில இந்திய தலைமை விருப்பம் என்னன்னா திமுக கிட்ட கொஞ்சம் சாஃப்ட் கார்னரில் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம்.
ம்
ஏன்னா அவர் சொன்ன வார்த்தையை எடுத்துக்கிட்டா இப்போ ரகசிய உறவுன்னு சொன்னார்.
ம்
எடப்பாடியார் என்ன சொன்னார்? திமுகவும் BJP யும் ரகசிய உறவு வைக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கு அவர் பொங்கி எழுந்து என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியார் வந்து அவர் உள்ளத்தில் அழுக்கு இருக்கிறது, ஜாதி ஆதிக்க வெறி இருக்கிறது.
ம் ம்
இதில் எங்கே ஜாதி வந்துச்சு? இவரை வரைக்கும் செப்டம்பர் 23ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 2022 மாவட்ட செயலாளர் கூட்டம் கூடி தீர்மானம் நிறைவேற்றி BJP விட்டு வெளியே வந்ததுலேருந்து ஊடகத்தில் பேசுகிற நிறைய பேரும் அதே மாதிரி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற திமுக இவங்க கூட்டணிக்கு எதிர வரிசையில் இருக்கிறவங்களும் ரகசிய கூட்டணி ரகசிய கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் ஒப்பிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
யாருக்கு? அதிமுகவுக்கும் BJP க்கும்.
BJP க்கும். ம்
ஆனால் அப்பெல்லாம் அவங்கள பற்றி விமர்சித்து கொந்தளித்து எழாத Annamalai அவர்கள் ஒரே ஒரு முறை திமுக கூட ரகசிய கூட்டணின்னு ஜாதி ஆதிக்க வெறியில இருக்கிறாரு எடப்பாடி அப்படின்ற அளவுக்கு பேசுறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பாருங்க. அப்போ இது ஒரு விஷயம்.
இந்த விமர்சனத்தை இந்த ஒரு நிகழ்வோடு சுருக்கி பார்த்துடணுமா?
இந்த
இதை திரு பிரியன் சொன்ன மாதிரி இது ஒரு பர்சனாலிட்டி கிளாஷ், திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் திரு Annamalai க்குமான ஒரு பர்சனாலிட்டி கிளாஷ் அப்படின்னு இதை பார்க்க முடியாதா?
இல்ல எந்த பர்சனாலிட்டி கிளாஷும் வராது. அப்ப ஜெயலலிதா அம்மா மோடியா லேடியான்னு கேட்கும்போது பர்சனாலிட்டி கிளாஷா?
ம்
அது சொல்லுங்க. அதே நேரத்தில் கலைஞர் வந்து மோடியும் வேணா லேடியும் வேணா டேடியான்னு கேட்கும்போது பர்சனாலிட்டி கிளாஸா? அன்னைக்கெல்லாம் பர்சனாலிட்டி கிளாஸ்ன்னு சொல்லலை, ஆனால் இன்னைக்கு பர்சனாலிட்டி கிளாஸ்னா அது திசை திருப்புறது தான்.
சரி, பழனிசாமி கேட்குறாரா?
அதுதான்
மோடியை பற்றி
ம்
இப்போ இல்லை அது வேண்டாம்.
பழனிசாமி பேசுகிறாரா?
இப்போ நான் நீங்கள் பேச சார், நீங்கள்
இல்லை, மோடியை பற்றி பழனிசாமி பேசுகிறாரா?
முடிச்சிட்டோம்.
பேசும்போது நான் குறுக்கிடல,
முடிச்சிட்டோம்.
இல்லை,
ம்
நீங்கள் பேசி முடிக்கும் போதுங்க. நான் இல்லை இப்போ நீங்கள் நான் பேசும்போது நான் சொல்லும்போது
குறுக்கிட சார் இது இல்லை
சரி சரி
சொல்லுங்க.
சார், அப்படி
முடிச்சிருங்க. இல்ல
இல்லை
சொல்லிட்டு நீங்கள் போக முடியாது.
கேட்கிறேன், அப்படியான்றத கேட்டேன்.
நீங்கள் சொல்லும்போது நான் பேசவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
ம்
இப்போ ஸ்டாலின் இல்லை இப்போ இல்லை இருங்க சார், நீங்கள் நான் வீக்காக இருக்கும்போது நடுவில்
மோடியா லேடியான்னு, மோடியா லேடியான்னா சார், மோடியா எடப்பாடி கேட்குறாரா?
சரி முடிச்சிட்டோம்
பேசினார்னா அப்போ அவர் பேசட்டும், அவர்
எடப்பாடி கேட்குற சார்,
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
பேசட்டும், அவர் பேச அவர்
முதற்கட்ட பார்வைதான்
சார் அவர்
பேசட்டும், அவர் பேசட்டும்.
இல்ல,
இல்லை
மோடியை ஒப்பி
முதற்கட்ட பார்வைதான் இன்னும்
அவரே பேசிக்கிட்டு, அவரே பேசிட்டு,
அவரே நான் பேசுகிறேன், ஏன்னா அவர் பதில்
வாங்கியிருக்கோம்.
அவர் பேசட்டும்.
சொல்லணும்.
இல்ல
ஏன்னா இல்லை இப்போ நான் என்ன சொல்றேன்னா எல்லாரையும் சொல்றேன்.
மோடி நீங்கள்
ம்
நான் என்ன சொல்றேன், இப்போ ஸ்டாலினை விமர்சனம் பண்ணா ஸ்டாலினை விமர்சனம் பண்றாரா திமுக விமர்சனம் பண்றாரா?
அப்படி போக முடியாது சார். நீங்கள் சார், நீங்கள் அப்படி போக முடியாது சார். சார் நீங்கள் அப்படி போக முடியாது சார். நீங்கள் சார், நீங்கள் மோடியை பற்றி எடப்பாடி பேசுகிறாரான்னு கேட்குறேன், சொல்லுங்க.
அதே மாதிரி அவர் எடப்பாடியை விமர்சனம் பண்ணா ஸ்டாலின் அவர்கள் அதிமுக விமர்சனம் பண்றாரா எடப்பாடியை விமர்சனம்?
ம்
Annamalai னா BJP, BJP னா Annamalai, எடப்பாடினா அதிமுக, அதிமுக எடப்பாடி. இதுதான் கட்சி, அவ்வளவுதான்.
அப்படிலாம் கிடையாது. Annamalai னா BJP கிடையாது.
கட்சியில இவரை மட்டும் பேசுறாரு அவர். ஏன்னா இதே போலதான்
Annamalai னா BJP கிடையாது.
ம்
செப்டம்பர்ல இருந்து 2023 சொல்லியிருந்தாங்க, மூச்சுக்கு 300 தடவை என்னன்னு 4
சரி ம்
Annamalai னா BJP கிடையாது.
நாள்ல கூடிடுவாங்க, 5 நாள்ல ஒன்னா சேர்ந்துருவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தேர்தலை பாருங்க ஒன்னா சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே. அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் தான் Annamalai. Annamalai என்று சொன்னால் அது BJP அல்ல.
எந்த மாநில தலைவரா இப்போ அதே Annamalai என்ன சொல்றாரு?
நீங்க நீங்க தேசிய தலைவரையோ இல்ல பிரதமரையோ கோட் பண்ணாதான் அது BJP.
இப்போ இல்ல இப்போ அதே Annamalai என்ன சொல்றாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவருக்கு வந்து ஜனாதிபதி வெளியிடணும், ஆனா பிரதமர் வாங்கணும், ஆனா கலைஞருக்குன்னா ராஜ்நாத் சிங்கே போதும்.
ம் ம் ம்
எப்படி அது? அப்ப இதுல என்ன முரண்பாடு?
ம்
அப்ப கலைஞர் நாணயம் வெளியிட்டா ராஜ்நாத் சிங் போதுமா?
ம்
அப்ப அதுல விமர்சனம் வராதா? அதுல ஜனாதிபதி வெளியிடக்கூடாதா? பிரதமர் வந்து அதை வாங்கக்கூடாதா?
ம்
அப்ப இது வித்தியாசம் வருதா ரெண்டும்?
சரி.
அதே மாதிரி புரட்சி தலைவர் அப்படின்ற பேர் வந்து எடப்பாடி வெளியிட்டா ஓபிஎஸ் வெளியிட்டா எடப்பாடியும் ஓபிஎஸ் யாருக்குமே தெரியாதான்.
ம் ம்
ஓபிஎஸ்னா யாருக்கே அடையாளம் தெரியாதான். யாரு கூட்டணியில் இருக்கிற Annamalai சொல்றார்.
ம்
ஆனா புரட்சி தலைவர் பேரை வந்து இவங்க வெளியிடும் போது காஷ்மீர்லயும் சிக்கிம்லையும் நாகாலாந்துலையும் என்னன்னு சொல்லுவாங்களாம், யார் இந்த புரட்சி தலைவர்னு கேட்பாங்களாம் பேப்பர்ல வந்தா.
ம்
அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அந்த அளவுக்கு அடையாளம் தெரியாத அளவுல இருக்கிறாரு.
ம்
அவர் சர்வதேச அளவுல அடையாளம் காணப்பட்டவர் அவரு.
ம்
அது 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 அதாவது பிரிட்டன் மருத்துவமனையில் இருக்கும்போதே இங்கே வெற்றி பெற்றவர்.
சரி.
அந்த மாதிரி அடையாளம் இருக்கிறவர் வந்து நீ கும்மிடி பூண்டி தாண்ட மாட்டாங்கன்னா இவர் வந்து எடப்பாடியை சொல்றாரா எம்ஜிஆரை சொல்றாரா?
ம்
அப்போ என்ன வித்தியாசம் அது? அதுதான் முக்கியமான விஷயம். அதனால இவர் என்னன்னா வேற விஷயத்தை பேசுறாரு. அடுத்தது தமிழ் வாழ்க தமிழ் வெல்கன்னு அதுல அனுமதி கொடுத்ததுக்காக எடப்பாடியார் என்ன சொல்லணுமா, மோடி எவ்வளவு பெரிய ஆள்னு சொல்லணுமா.
ம் ம்
நீங்கள் பேரில் வந்து இதே வந்து பேரறிஞர் அண்ணாக்கு கொடுக்கும்பொழுது அண்ணாவுடைய அண்ணாதுரைன்னு கையெழுத்து தமிழில் இருந்துச்சு. அது வந்து கம்மமரேட்டிவ் வந்து நாணயம். அது ஒன்றும் வந்து நம்ம செல்லத்தக்க நாணயம் கிடையாது, புழங்குற நாணயம் கிடையாது. அதில் வந்து நம்ம ரிக்வசேஷன் கொடுத்தோன்னா கொடுப்பாங்க. அது.